அதனால நீங்க தான் காரணம்ன்றது எங்களுடைய கருத்து.
பதில் சொல்லு. ம் ம்
ரெண்டே விஷயம். அதாவது முதல்ல தேர்தல் காலத்துல வந்து எந்த அரசு கையிலையும் இருக்காது, தேர்தல் கமிஷன் தான் முடிவெடுக்கும். அதனால துணை முதலமைச்சர் வரும்போது ரவுண்டானா கொடுத்தாங்க, எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, தமிழ்நாடு அரசு கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி கிடையாது.
அங்க உள்ளூர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த அடிப்படையில் தானே.
அது ஒரு அடிப்படை. எலெக்ஷன் கமிஷன் அதுதாங்க எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல்ல இருக்குங்க, அது அரசு கிடையாது. அன்னைக்கு அரசு எல்லாத்தையும் கொடுத்து போய் எலெக்ஷன் கமிஷன் தானே முடிவு எடுக்குது, அரசு எடுக்குது. அன்னைக்கு மாடல் கோட் வந்த பிறகு அரசுக்கு வேலை கிடையாது. அதை தெரிஞ்சும் அரசு மேல குற்றம் சாட்டுறான்னா எனக்கு வியப்பா இருக்கு எஸ்ஜி சூர்யா மேல. ரெண்டாவது, ரவுண்டானா கேட்டாங்கன்னாங்கல்ல, அதுக்கு தான் அமுதா ஐஏஎஸ் அவர்களுடைய பிரஸ் மீட்ல மார்ச் 2025 அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி பாஜக உட்பட எல்லாரும் போய் இனி ரவுண்டானா கேட்க மாட்டோம், கேட்க கூடாதுன்னு கலெக்டர் உட்காந்து தீர்மானம் போட்டு அது பிசினஸை பாதிக்கக்கூடிய இடமா இருக்கு, வர்த்தகர் சங்கம் முதல் கொண்டு எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸும் கேட்டுக்கிட்டு இனி ரவுண்டானா கேட்க கூடாது முடிவு பண்ணியாச்சு.
சரி,
அதனாலதான் ரவுண்டானா கொடுக்கல. 25 மார்ச்ல நடந்திருக்கு கூட்டம், போய் டாக்குமெண்ட்டை பாருங்க, கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கு. ஆனா இதெல்லாம் சொன்ன பிறகும் நாங்க ரவுண்டானா கேட்டோம் கொடுக்கல, ரவுண்டானா கேட்டோம் கொடுக்கல அப்படின்னா அப்ப இந்த நரேட்டிவ் தான் அரசியல் நரேட்டிவ். தாவேக்காவும் இதே குரல்ல கேக்குது, பாஜகவும் இதே குரல்ல கேக்குதுன்னா மக்களை ஏமாத்துறதை தவிர வேற என்ன? இது அரசியல் இல்லாம வேற என்ன?
ம். இல்ல இப்ப இல்ல காவல்துறைக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்பை தட்டி கழிக்கிறீங்களான்றதான் அந்த கேள்வியில் வந்து நிற்கிறார்.
எந்த பொறுப்பு? இல்ல இல்ல, முதல்ல இந்த ஃபேக்ட தெரியாம ஒரு வாரமா ரவுண்டானா கேட்டு குடுக்கலன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, போய் பாருங்க, பாஜகவும் அந்த கூட்டத்துல இருந்திருக்கும்.
ம்
அனைத்து அரசியல் கட்சிகளும் உட்கார்ந்து பேசி சம்மதிச்ச ஒரு விஷயத்தை திரும்ப மீடியால உட்கார்ந்து ஒரு வாரமா கதை விட்டுட்டு இருக்கீங்களே, இந்த நரேட்டிவ் தான் ஆபத்தானது. இதனாலதான் 41 உயிரை பற்றி கவலை இல்லாம ஒரு பொய்ய ஒரு ஃபேக் நரேட்டிவை சொல்லிட்டு சுத்தக்கூடிய அரசியலை செய்யாதீங்கன்றோம். ஆனா எங்களுடைய முதலமைச்சர் கண்ணியம் காத்துட்டு இருக்கார், அதை பொறுமையா நகர்த்திட்டு போகணுன்றாரு. எந்த இடத்துலயும் இல்ல, நம்முடைய கட்சி முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர், சரியா?
அது எல்லாருக்கும் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர்.
அவ்வளோ அவ்வளோ அழகா அவ்வளோ ஒரு அரசியலை பேசாம பதற்றப்பட வைக்காம நாங்க அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தா குழுவை போட்டுட்டு 4-5 கருத்தை ஒரு கட்சி பேச முடியுமா சார்? தவெக அப்படி பேசலாம், தவெக அப்படி பேசலாம். பாஜக மூத்த கட்சின்றீங்க, 22 மாநிலத்தில் ஆண்டுகிட்டு இருக்கேன்றீங்க, ஒரு குழு ஒண்ணு பேசுது, உங்களுடைய தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஒரு கருத்தை பேசுறாரு, செய்தி தொடர்பாளர் ஒரு கருத்து பேசுறாருன்னா அப்ப இதுதான் இவங்களுடைய ஃபேக் நரேட்டிவ்ன்ற. இன்னொன்னு சொல்றாங்க, சிபிஐக்கு போறதே எங்களுக்கு தெரியாதுன்னு தவெக இன்னில இருந்து பேசிக்கிட்டு இருக்குது. ஏங்க எத்தனை நாளா நீங்களா ரிப்போர்ட் பண்ணிருக்கீங்க இந்த மாதிரி ஒரு ரிட் மனு வரப்போகிறது, சிபிஐ கேஸ் டிரான்ஸ்பருக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வரப்போகிறதுன்னு செய்தியாளர்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
சரி
ஆனா தவெக வந்து எக்ஸ்பார்ட்டி ஜட்மெண்ட்ன்ற மாதிரி இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஊருக்கே தெரியுது சிபிஐக்காக ஒருத்தர் பேசுறாங்க, வேணும்னா நீங்க தான் இம்ப்ளீட் ஆயிருக்கணும்.
பாலா ரொம்ப முக்கியமானது அவர்
சரி, ஓகே.
சுருக்கமா.
ரெண்டு சுருக்கமாக தான் ரெண்டே கருத்து அவர் சொன்னாரு. இந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் தான் அஸ்ரா கர்க் தலைமையில் ஒரு குழுவை போட்டாங்க. நாங்கல்ல, நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் சிபிஐ வழக்குக்காக கேட்டபோது அரசியல் செய்யாதீர்கள் என்று தலையில குட்டியது. சிறப்பாக செயல்படுகிறது தமிழ்நாடு அரசு அப்படின்னு பாராட்டி இருக்கிறது. சொல்லிட்டு இல்ல நான் முடிச்சிடறேன்.
இல்ல, அவர் ரெண்டு சொல்றாரு, ஒன்னு தாழ்வு மனப்பான்மை, இன்னொன்னு அதிகார துஷ்பிரயோகம்.
இல்ல கிடையாது கிடையாது, ரெண்டுமே கிடையாது, ரெண்டுமே கிடையாது.
நீங்க ரெண்டு ரெண்டு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்னன்னா ரெண்டுமே இல்லை. என்னன்னா நீதிமன்றம் ரொம்ப தெளிவாகவே சொல்லிச்சு, அரசியல் செய்யாதீங்க, தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கைகள் சிறப்பாக இருக்கிறது. அதை தாண்டி அவங்க கிட்ட வழக்கு போனதுனால அவங்க ஒரு காவல்துறை அதிகாரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, விசாரணை குழு.
ம்
அவரும் தமிழ்நாட்டு காவல்துறை.
அது யாரு? தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி. தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அதை நியமிச்சது நீதிமன்றமே தவிர தமிழ்நாடு அரசின் மீது காவல்துறையின் மீது நீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க சிபிஐக்கு கொடுத்துருக்கணும்.
ம் ம்
கொடுக்கல, பாராட்டினார்கள் ஒன்று. இன்னொன்று திருப்பி திருப்பி ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டே இருக்கார்ல, கான்ஸ்பிரசி தியரி. நீங்க ஏன் வந்து உங்க மேல நம்பிக்கை இல்லை, அல்லது நீங்க ஏன் அந்த இடத்த கொடுத்தீங்க, இப்படியான கான்ஸ்பிரசி தியரி எழுப்பணும்னு வைங்களேன்.
ம்
நான் ஒன்று கேட்கிறேன், எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்வியை கேட்கிறேன் தரங்களே.
ம்
பெஹல்காம் தாக்குதல் நடந்துச்சுல்ல, அப்பொழுது அதற்கு சில நாட்களுக்கு முன்பாக அங்கே நம்முடைய பிரதமர் போவதாக அறிவிக்கப்பட்டுச்சா இல்லையா?
ம்
திட்டம் இருந்துச்சா இல்லையா?
ம்
பிரதமருடைய நிகழ்ச்சி ஏன் ரத்து செய்யப்பட்டுச்சு, ஏன் போகல?
ம்
அப்போ உளவுத்துறை தகவல் கொடுத்துச்சா? அங்கே ஏதேனும் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவதற்கான சதி இருக்கிறதுன்னு உளவுத்துறை தகவல் கொடுத்துச்சா?
ம் சரி.
பிரதமரின் பாதுகாப்பிற்காக அந்த பயணம் ரத்து செய்யப்பட்டிருந்தால் நாட்டு மக்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய உள்துறைக்கும் நம்முடைய பாதுகாப்புத்துறைக்கும் நம்முடைய ஒன்றிய அரசுக்கும் இருக்கா இல்லையா?
ம் ம்
இந்த கேள்வியை நாடாளுமன்றத்திலே கேட்டாங்க.
ஓகே.
நீங்க அன்னைக்கு பயணத்தை ரத்து பண்ணீங்க?
ம்
கான்ஸ்பிரசி தியரி எல்லா இடங்களிலும் எடுக்க முடியும். இப்போ இந்த இடத்த நீங்க கொடுத்தீங்க. அப்புறம் இதே அரங்கில் தமிழன் பிரசன்னா வைத்த வாதத்தை நான் சொல்றேன், என் வாதம் இல்லை, தமிழன் பிரசன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா அவனு சொன்னாரு, இடம் கொடுத்தது காவல்துறை என்று சொல்லுவதே தவறு, நீதிமன்றத்தின் மூலம் அனுமதி பெற்றார்கள், நீதிமன்றத்தின் மூலம் வாங்கிட்டு வந்தாங்க, நீதிமன்றம் தான் கொடுத்துச்சு.
சரி. ம் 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 சரி.
இந்த இதெல்லாம் அது தமிழன் பிரசன்னா வைத்த வாதம்.
ம்
நீதிமன்றம் அன்னைக்கு கேட்குது, நாங்கள் கொடுத்த நிபந்தனைகள்ல வெறும் ரெண்டே ரெண்டு நிபந்தனைகளை தான் நீங்க பின்பற்றி இருக்கிறீங்கிறாங்க.
ஓகே
20 நிபந்தனைகளை பின்பற்றாத விஜயை நம்ம கண்டிக்க கூட தயங்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஓகே, பேசுவோம்.